வணக்கங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து அரிசி பேக்கில் இருக்கிற முருங்கை மரங்க. முருங்கை மரத்தை ஈஸியாக நம்ம மாடியில் வைக்கலாங்க. நம்ம வீட்டில் இடம் இல்லைனாலும் கூட மாடியில் வைக்கலாங்க. நான் வந்து இது வச்சு ரெண்டு வருஷம் ஆச்சுங்க. ஒரு கொம்பு என்னோடய மரத்துலேருந்து தாங்க கொம்பு அடித்து சும்மா அந்த அரிசி பேக்கில் வச்சேன். அந்த அரிசி பேக் ஃபுல்லாக வந்து நம்ம காய்கறி கம்போஸ்ட் தான் இருக்குங்க. லாஸ்ட் இயர் ஒரு மூணு காய் காய்ச்சிதுங்க. இந்த தடவையும் மூணு பிஞ்சு விட்டுச்சுங்க. ஆனால் ஒரு பிஞ்சு வந்து அந்த தேன் பூச்சி இருக்குல்லங்க, அந்த அதை கட் பண்ணி விட்டு அது கீழே விழுந்துருச்சுங்க. இந்த முருங்கை மர வளர்ச்சி வந்து நான் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இல்லை மூணு நாளைக்கு ஒருக்கா வீடியோ எடுத்து இதில் அப்லோட் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் வேணால் பாருங்கள். பார்த்தீங்களா, இந்த மரத்துலேருந்து தாங்க நான் அந்த கொம்பு உடச்சேன், அப்படியே அந்த இதில் வச்சேங்க. இது வந்து நான் விதை போட்டு வளர்ந்த மரங்க. ஆனால் அவ்வளோ ஹைட்டாக போயிட்டே இருக்குதுங்க. மாடியில் தான் இதையும் வச்சுருக்கேன். நான் கவரில் வச்சுருக்கிறதே மூணு முருங்கை மரம் வச்சுருக்கேங்க. ஒன்று வந்து கீரைக்காக யூஸ் பண்ணிக்கிறது, இன்னொன்று வந்து காய்க்காக யூஸ் பண்ணிக்கிறது. ஆனால் காய் வந்து நம்ம கீழே நிலத்தில் இருக்கிற மாதிரி வரவே வராதுங்க. வருஷத்தில் ஒரு நாலஞ்சு காய் காய்க்கும், அவ்வளோதான். ஒரு சிலருக்கு நிறைய காய் காய்க்குதுங்கிறாங்க. ஆனால் என்ன எனக்கு இதே போதுங்க. நம்ம மெயினாக முருங்கைக்கீரை தான் நிறைய யூஸ் பண்ணுவோம். முருங்கைக்காய் நம்ம ஈஸியாக எங்கள் ரிலேஷன் வீட்டிலேருந்து கிடைக்கும், எங்கள் தோட்டத்துலேருந்து வந்துடும். அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. பாருங்கள், ரெண்டு நாளைக்கு ஒருக்கா இந்த மாதிரி வளர்ச்சி அடைஞ்சிட்டே வந்துட்டுருக்குங்க. இந்த மழைக்கப்புறம் நல்லா கோயம்புத்தூரில் மழையே இல்லை மழையே இல்லைனாங்க. ஆனால் இந்த தடவை மழை வந்துங்க, யாருக்கும் கஷ்டமே இல்லாமல் நைட்டில் மட்டும் பெய்யுங்க, பகலில் வெயில் அடிக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு வாரம் பேஞ்சனால என் செடிகளெல்லாம் பச்சை பசேன்னு மாறிடுச்சுங்க. பார்க்கவே அப்படியே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நான் இதுக்கு உரம்னு எதுவுமே கொடுக்கவே இல்லைங்க. அந்த கம்போஸ்டோடு சரிங்க. எப்போது மாதத்துக்கு ஒருக்கா கொஞ்சோண்டு தண்ணி விடுவேங்க. அந்த பேக்கும் கூட பார்த்திங்கன்னா இத்து போகிற கண்டிஷனில் தான் இருக்குது. அதை அந்த பேக்கையும் கூட என்னால் நகர்த்தி வைக்க முடியாது, ஏன்னா பிஞ்சு போயிடும். க கரெக்டாக அக்டோபர் பதிமூணு இந்த பிஞ்சு விட்டுச்சுங்க. நவம்பர் பதிமூணு அறுவடை பண்ணிட்டேங்க. கண்டிப்பாக நீங்களும் ஈஸியாக வளர்க்கலாங்க. எங்கே வேணாலும் வச்சு வளர்த்துக்கலாம். நம்ம வீட்லேயே முருங்கைக்காய் ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிக்கலாம். முருங்கைக்கீரையும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக பொறிச்சிக்கலாம். மெயின்டெனன்ஸ் அப்படி ஒன்றும் கிடையவே கிடையாதுங்க. எதில் வேணாலும் வளர்க்கலாம். பெயிண்ட் பக்கெட்டில் வளர்க்கலாம், அரிசி சாக்கில் வளர்க்கலாம், க்ரோ பேக்கில் வளர்க்கலாம். நம்ம இஷ்டந்தாங்க. வீட்டை சுற்றி இடமில்லாதவங்க எப்படி வளர்க்கலாங்க. நன்றிங்க.